தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாடு நடத்த அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ். பி. அலுவலகங்களில் கட்சி நிர்வாகிகள் இன்று கடிதம் வழங்கியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி தொடங்கிய நடிகர் விஜய், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தான் இலக்கு என அறிவித்து அதற்கான உறுப்பினர் சேர்க்கை, நிர்வாகிகள் நியமனம், மாநாட்டிற்கான பணிகள் என அடுத்தடுத்து விறுவிறுப்பு காட்டி வருகிறார். சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடியும், கட்சியின் பாடலும் வெளியிடப்பட்டது. கொடியை அறிமுகப்படுத்திய பிறகு பேசிய நடிகர் விஜய், இதுவரை நமக்காக உழைத்தோம், இனி Tamil Nadu மக்களுக்காக உழைப்போம், கொள்கை என்ன, கொடிக்கான விளக்கம் என்ன என்பதை மாநாட்டின் போது சொல்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது மாநாட்டுக்கான பணிகளை தொடங்கியுள்ளது தமிழக வெற்றிக் கழகம். வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பல்வேறு இடங்களில் மாநாடு நடத்த பரிசீலனை செய்யப்பட்ட நிலையில் இறுதியாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக விக்கிரவாண்டி டோல்கேட் அருகே இடமும் தேர்வாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மாநாடு சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தில் நடத்தப்பட உள்ளது. இதற்கிடையே விஜய் அறிவுறுத்தலின் பேரில் முதல் மாநாடு நடத்தவும், பாதுகாப்பு கோரியும் அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ். பி. அலுவலகங்களில் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் இன்று கடிதம் வழங்கியுள்ளனர். அனுமதி கிடைத்த பின் மாநாட்டின் பணிகள் இன்னும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் யார் யார் கலந்து கொள்வார்கள், கட்சியின் முக்கிய பொறுப்பில் யார் இருப்பார்கள், பிரபல நடிகர் நடிகைகள் யாராவது கட்சியில் அன்று இணைவார்களா, மற்ற கட்சி தலைவர்களை விழாவின் சிறப்பு விருந்தினராக நடிகர் விஜய் அவர்கள் அழைப்பாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.